இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துவரை குருமா. அதுக்கு தேவையான பொருள் இது துவரங்காயை நான் உரித்து முழு பருப்பாக உரித்து வச்சுருக்கேங்க. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பட்டை எல்லாம் தட்டி வச்சுருக்கேன். உப்பு, கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், தக்காளி, சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். சோம்பு போட்டுக்கிறேங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சதே அது கூட போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்ச நாள் வேக போடலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துடுச்சுங்க. அரைச்சி வச்ச தேங்காயும் இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இதோ பாருங்கள், ரெடி. உங்கள் வீட்லேயும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது பூரி சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.